அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொளியில் ஸ்ரீ குச்சி வீட்டு மாதா திருக்கோவில் பற்றியும் நம் ஆண்டவர் திரு அடைக்கலம் காத்த அய்யனார் மாதாவிற்கு கொடுத்த வரத்தை பற்றியும் காண்போம். குழந்தை திருமணம் நடைமுறையில் இருந்த அந்த காலத்தில் நமது மூத்த பங்காளி திரு தேரி நாடார் அவர்களின் மூத்த மகனுக்கும் நாம் வழிபட்டு வரும் ஸ்ரீ குச்சி வீட்டு மாதாவுக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணமாகி சில வருடங்களில் குச்சி வீட்டு மாதா தாயின் கணவர் அவரது பதினைந்தாம் வயதில் காலமாகிவிட்டார். கணவரை இழந்துவிட்ட பருவமடையாத கன்னி பெண்ணான தனது மகளை குச்சி வீட்டு தாயின் பெற்றோர்கள் நேரில் வந்து, உனக்கு இன்னும் வயது ஆகவில்லை, நீ நமது வீட்டிற்கு வந்தால் உனக்கு பருவகாலம் வந்த பிறகு ஒரு நல்ல இடமாக பார்த்து திருமணம் செய்து கொடுக்கிறோம் என்று கூறினார்கள். அவர்களிடம் உங்கள் கடமை முடிந்துவிட்டது, நான் புகுந்த வீட்டில் இருந்து கொண்டு ஆண்டவனுக்கு தொண்டு செய்து எனது காலத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறேன் என்று கூறி பெற்றோரை திரும்பி அனுப்பிவிட்டார். சில வருடங்களில் நமது மூத்த பங்காளி திரு தேரி நாடார் அவர்களும் அவர்களின் மனைவியும் நமது ஆண்டவர் நிழலடியில் சேர்ந்துவிட்டனர். அவர்களது மறைவுக்குப் பின் அவரது வாரிசுகள் நமது ஆண்டவரை தரிசித்து வந்துள்ளனர். குச்சி வீட்டு மாதாவும் தன் புகுந்த வீட்டின் பாரம்பரியப்படி நமது ஆண்டவர் திருத்தலத்தில் தங்கியிருந்து அக்கோவிலை துடைப்பத்தை கொண்டு சுத்தம் செய்தால் சாமி குற்றம் ஏற்பட்டுவிடும் என்று எண்ணி தினந்தோறும் தனது முந்தானை சேலையால் கோவிலை சுத்தம் செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்துள்ளார்கள். திரௌபதி அம்மன் சன்னதியில் அமர்ந்து கொண்டு நமது ஆண்டவரின் அருளால் கருப்பசாமி சன்னதி படியிலிருக்கும் அன்றைய தினப்படியைக் கொண்டு ஜீவனம் செய்து வந்துள்ளார். யாருடைய உதவியையும் நாடி வாழ்ந்து வரவில்லை. பின்னாளில், அதாவது அவரது நூற்று இருபத்தேழாவது வயதில் மாதா அவர்கள் கொடிய வயிற்று வலிக்கு ஆளாகி தன்னால் இனி உயிர் வாழ முடியாது என்பதை உணர்ந்து நமது ஆண்டவரிடம் முறையிட்ட போது அவர் அசரீரி ஒலியில் குச்சி வீட்டு மாதா தாயிடம், இதுவரை நீ செய்த பணிவிடைகளை உளமாற ஏற்றுக்கொண்டேன். உனது முந்தானை சேலையால் எனது கோவிலை சுத்தம் செய்து பராமரித்து வந்தது ஒரு தாய் தனது குழந்தைக்கு செய்யும் கடமை போன்றதாகும். அதன்படி இப்பூவுலகில் எனக்கும் நீ தாயாக இருந்துவிட்டாய். உனக்கு மீண்டும் பிறவா வரத்தை அளிக்கிறேன். சொர்க்கலோகத்தில் என்னிடம் உனக்கு இடம் உண்டு. ஆகவே உடனே இக்கோவில் ஸ்தலத்தை விட்டு உன் இருப்பிடத்திற்குச் சென்று விடு. அங்கிருந்து என்னுடைய திருக்கோவிலுக்கு தினமும் வந்து எனக்கு செய்ய வேண்டிய திருப்பணியை செய்து கொண்டிரு. உனது ஆயுளுக்கு பின்பு எனது திருக்கோவிலுக்கு பரம்பரை பூசாரியாக வருபவர்களுக்குரிய பூஜை பெட்டியை நீ காத்துக் கொடுக்க வேண்டும். இத்தனை காலமும் எனக்கு நீ தொண்டு செய்து வந்ததால் எனது திருக்கோவிலில் உனக்கு முதல் மரியாதையாக முதல் பூஜையும், அந்த பூஜையில் என்னை நாகலாபுரம் புதூரில் வந்து குடிகொள்ள வேண்டிக் கொண்ட பக்தனின் வாரிசுகள் மற்றும் திருமணமாகிச் சென்ற வாரிசுகளின் பிள்ளைகளுக்கும் நீயே தாயாக விளங்கி வருவதால் உனக்கு பூவும் பழமும் வைத்து அவர்கள் உன்னை வழிபட்டு வரவேண்டும். குறும்பூரிலிருந்து நாகலாபுரம் புதூர் எல்லைக்குள் வரும் வழியில் நாகலாபுரம் வன்னிக்குளம் ஐயனாரிடம் இரவு நேரம் தங்க வேண்டியதாயிற்று. அவர் என்னை நன்கு உபசரித்து அனுப்பி வைத்தார். ஆகவே அவரை நினைவு கூர்ந்து தென்கிழக்கு திசையை நோக்கி அவருக்கு இரண்டாவது பூஜையும் எனக்கு மூன்றாவது பூஜையும் நடத்தப்பட வேண்டும்.
அப்போது அதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று கூறி மறைந்துவிட்டார். நமது ஆண்டவரின் கட்டளைப்படி மாதா அன்றே அவருடைய இருப்பிடமான குச்சி வீட்டிற்கு சென்றுவிட்டார். சில மாதங்களில் மாதா நமது ஆண்டவர் திருவடியில் சங்கமம் ஆகிவிட்டார்கள். அந்த நாள் முதல் இன்று வரை நமது ஆண்டவர் திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் பிறந்தவுடன் வெறும் தீப ஆராதனை மட்டும் நடந்தேறி வருகிறது. பொங்கல் வைத்தல், முடி காணிக்கை செலுத்துதல், பூஜை செய்தல் போன்ற எவ்வித நிகழ்ச்சிகளும் நடைபெறாது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் சிவராத்திரியை அடுத்து வரும் கார்த்திகை நட்சத்திரம் அன்று முதல் பூஜையும் மறுநாள் பெரிய பூஜையும் நடைபெற்று வருகிறது. நமது ஐயனார் மாதாவிடம் கூறியது போல் மாசிக்களரி அன்று முதல் பூஜை மாதாவிற்கும், இரண்டாவது பூஜை வன்னிக்குளம் ஐயனாருக்கும், மூன்றாவது பூஜை நமது ஆண்டவர் அருள்மிகு திரு அடைக்கலம் காத்த ஐயனாருக்கும் நடைபெற்று வருகிறது. பூஜையை நமது ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக கோவில் வளாகத்தில் உள்ள புளியமரத்தின் உச்சியிலிருந்து ஆந்தையின் அலறலும் மற்ற பறவைகளின் இரைச்சலும் கேட்கப்பட்டு வந்துள்ளது. இதுவே நமது திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு ஆகும்.